சார், இந்த துர்காவை திரும்பவும் விசாரிக்க அவசியமே இல்லை. இந்த பொண்ணு கைப்பட நான் தான் சத்யாவை கொலை பண்ணேன்னு எழுதியே கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு என் கையில். அதுவும் இல்லாம இந்த துர்கா வாக்கு மூலமா கொடுத்த வீடியோ ரெக்கார்டையும் இந்த கோர்ட்ல ஒரு முக்கிய ஆதாரமா உங்க பார்வைக்கு சப்மிட் பண்றேன்.
நான் பெரிய வீட்டு மருமக சார். அர்ஜுன் சார் மேல ஆசைப்பட்டதுனால சத்யாக்கா என்ன கூப்பிட்டு தண்டிச்சதுனால நான் தான் சத்யாக்காவை கொலை பண்ணேன்.
உன்னை எங்க எப்படி கோத்து விடணும்னு நினைச்சேனோ அதே மாதிரி கோத்து விட்டுட்டேன்டி. இனிமே நீ ஜென்மத்துக்கு வெளியில வர முடியாது.
மிஸ்டர் சரவணன், நீங்க இப்ப போலாம்.
ம், சரிங்க சார்.
என்னம்மா, நீங்க தான் கொலை பண்ணீங்கன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. நீங்க தான் கொலை பண்ணீங்கன்னு உங்க வாயாலேயே வீடியோ ஆதாரம் கொடுத்துருக்கீங்க. நீங்க தான் கொலை பண்ணீங்கன்னு போதுமான சாட்சியும் இப்ப கிடைச்சிருச்சு. இதுக்கு மேல விசாரணையே தேவையில்லைம்மா. இதை தாண்டி நீங்க சொல்றதையெல்லாம் நாங்க நம்புறதுக்கு என்ன இருக்கு? இதுல எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. கிடைச்சிருக்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் எல்லாரும் சொல்றதை வச்சு பார்க்குறப்ப செந்தமிழ் செல்வன் சொல்றது தான் உண்மைன்னு எனக்கு தோணுது.
ஐயா, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தானே கேட்டேன். இந்த 2 நாள்ல என் துர்காவை நான் நிரபராதின்னு நிரூபிச்சிருவேன். ஒருவேளை துர்கா நிரபராதின்னு நிரூபிக்க தவறினா என்னோட துர்காவுக்கு எந்த தண்டனை வேணா கொடுங்க ஐயா.
செந்தமிழ் செல்வன் வாதிட்ட வாதங்கள் இந்த வழக்குக்கு போதுமானதாகவே இருந்தாலும் இந்த வழக்கு முழுக்க முழுக்க துர்காவுக்கு எதிராகவே இருக்கு. இருந்தாலும் 1000 குற்றவாளிகள் கூட தப்பித்து விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்கிற தார்மீகத்தின் அடிப்படையில் இங்கே கௌரி சொல்வதில் ஒரு நியாயம் இருப்பதை ஒப்புக்கொண்டு இந்த கோர்ட் அவருக்கு 2 நாள் இந்த வழக்கில் அவர் தரப்பில் வாதாடுவதற்கு ஒரு லாயரை ஏற்பாடு செய்வதற்கு 2 நாள் எடுத்துக்கொள்ளட்டும். The court is adjourned.